ஹாய் வணக்கம், நான் உங்கள் எஸ்எஸ் பேசுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கட்டிங் செய்யக்கூடிய வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ஏற்கனவே கட்டிங் செஞ்ச வீடியோ, ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி கட்டிங் செஞ்ச வீடியோ தான். நாம் இப்போதைக்கு டிசம்பர் மாதத்தில் கட்டிங் பண்ணலை. ஸோ கட்டிங் பண்ணாலே நம்மளுக்கு போதுமான பூக்கள் வராது. போதுமான பூக்கள் இல்லை, டோட்டலாகவே ஒரு சில பூக்கள் தான் வரும், மற்ற பூக்கள் எதுவுமே வராது. ஸோ பனி அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக பூக்கள் வராது அப்படின்றதுனால கட்டிங் பண்ணல. ஏற்கனவே ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி கட்டிங் பண்ண செடிகள் எப்படி கட்டிங் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் பாருங்கள். நம்ம இந்த கீழே இருக்கிற இலைகள் எல்லாமே டோட்டலாக வந்து நம்ம வந்து இந்த தேவையில்லாத, அதாவது துளிர் வந்து செடிகள் நல்லா முத்தின இலைகள், அதாவது பூக்கள் நம்ம பறிச்சுட்டே இலைகளை தான் நம்ம இப்போ கட் பண்ணியிருக்கோம். செடிகளை பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ நம்ம வட்ட வடிவில் கட் பண்ணியிருக்கோம். ஸோ செடிகளும் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வட்ட வடிவில் பக்கவாக இருக்கும், அந்த அளவுக்கு தான் இருக்கும் பாருங்கள். நீங்கள் பார்த்தாவே தெரியும் செடிகள் ரொம்ப வட்ட வடிவில் இருக்கும். அதே போல் வந்து ஒரே ஈவனாக நம்ம வந்து கட்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி நம்ம கட்டிங் பண்ணுறதுனால என்ன நம்மளுக்கு பெனிஃபிட் அப்படின்னா பூக்கள் ஒரே லெவலில் வரும். எல்லா பூக்களும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செடிக்கு மேலே தான் இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஆடு மேய்க்கிறேன், நான் ஆடு மேய்ச்சா கூட எனக்கு பூ வருது அப்படின்ற பட்சத்தில் ஒரு மேலே ஒரு துளிர் இருக்கும். அதே போல் வந்து அது கீழே ரொம்ப நீட்டு மட்டமாக, அதாவது மேலும் கீழுமா வந்து உங்களுக்கு வந்து துளிர்கள் வந்து கண்டிப்பாக வரும். பூக்களும் அதே போல் தான் இருக்கும், ஒரு ஈவனாக கண்டிப்பாக இருக்காது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம கட்டிங் மெத்தடை வந்து நம்ம பயன்படுத்தியிருக்கோம். அதே போல் வந்து செடிகளை எல்லாமே டோட்டலாக வந்து நம்ம ஒரே லெவலாக கட்டிங் பண்ணுறது இல்லை. அதாவது ஆயிரம் செடிகள் இருக்குது அப்படின்னா மினிமம் ஒரு ஐநூறு செடிகள் முதல்ல கட் பண்ணிவிட்டு மற்ற ஐநூறு செடிகளை இரண்டாவது முறையாக நம்ம கட்டிங் பண்ணுறோம். ஏன்னா ஒரே முறையில் எல்லா செடிகளும் நம்ம கட்டிங் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பூக்களை பறிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம க கட்டிங் மெத்தடை வந்து பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி நீங்கள் கட்டிங் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு செடிகளும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே போல் வந்து பூக்களும் வரக்கூடிய பூக்கள் வந்து ரொம்ப உங்களுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு, பூக்கள் நம்ம பறிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். ரொம்ப நம்ம அடர்த்தியாக வந்து எல்லா இடத்துலையும் காட்டணும் அப்படி இல்லை, சும்மா அப்படி மேலோட்டமாக ஸ்ப்ரே பண்ணும்போதெல்லாம் சும்மா அப்படி மேலோட்டமாக நம்ம வந்து மிஷினில் நம்ம பா காட்டின போதும் எல்லா துளிர்களுக்கும் நம்மளுக்கு வந்து மருந்துகள் வந்து கண்டிப்பாக போயிட்டு சேரும். இந்த ஒரு காரணத்தினால தான். ஸோ கட்டிங் பண்ணுறவங்க தயவு செஞ்சு இந்த மாதிரி கட்டிங் மெத்தடை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்படியே ஓடிப்பாங்க, அருவாளில் வச்சு அப்படியே ஒடிச்சு ஒடிச்சு விடுவாங்க, அந்த மாதிரியும் இருக்கிறாங்க. அதே போல் வந்து டோட்டலாக ஒட்டு மொத்தமாக கட்டி விட்டு அதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி விட்றவங்களுக்கு நிறைய மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து ஒவ்வொரு மெத்தடில் வந்து கண்டிப்பாக கட்டிங் பண்ணுவாங்க. நிறைய பேர் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, மூணு மாதத்துக்கு ஒரு முறையும் கட் கட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் நாம் இந்த மாதிரி தான் கட் பண்ணுறோம். நாம் செடிகளை பார்த்தீங்கன்னாவே தெரியும், டோட்டலாக எல்லா செடிகளையுமே ஒரே லெவலில் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கட்டிங் பண்ணுறது. உங்களுக்கு இந்த மெத்தட் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி பயன்படுத்துங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன். மற்றபடிக்கு உங்கள் விருப்பம், நீங்கள் ஒவ்வொரு ஏரியாக்கள்லையும் ஒரு ஒரு விதமாக கட்டிங் செய்வாங்க. ஸோ நம்ம ஏரியாவில் இந்த மாதிரி தான் நம்ம எல்லாருமே கட்டிங் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி கட்டிங் பண்ணும்பொழுது ரொம்ப நல்ல ஒரு ஈல்டு நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால தான் உங்களுக்கு இந்த மாதிரி நான் கட்டிங் பண்ண சொல்கிறேன். செடிகள்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக அற்புதமாக இருக்குது பாருங்கள். எல்லாமே வட்ட வடிவில். ஒரு சில செடிகள் பாருங்கள், அது வேர்ப்புழு வந்ததுனால தாக்குதல் ஆனதுனால அந்த மாதிரி பிரச்சனை வந்தது. இந்த செடிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. வட்ட வடிவமாக பக்காவாக பாருங்கள் கட்டிங் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட்டிங் பண்ணி ரொம்ப அதிகப்படியான பூக்களை வந்து கண்டிப்பாக பறிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த நம்ம டிப்ஸை சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோக்களை நிறைய டிப்ஸ் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தரேன். இந்த குண்டுமல்லி செடியில் இந்த செடிகள்லாம் பாருங்கள் கட்டிங் பண்ணல. ஸோ அடுத்த பேட்ச் தான் நம்ம இதை வந்து கட் பண்ண போகிறோம். பாருங்கள், தொடர்ச்சியாக கட்டிங் பண்ணிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கான். இந்த செடியோட நம்ம வந்து நிறுத்திட போகிறோம். அடுத்த செடி கண்டிப்பாக வந்து ஒரு டென் டேஸ் கேப்பில் வந்து நம்ம செடிகளை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். அந்த டென் டேஸ் கேப்பை வந்து நம்மளுக்கு வந்து பூக்கள் பறிக்கிறதுக்கு ரொம்ப யூ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ அதனால் மேக்ஸிமம் ஒரு டென் டேஸ் கேப் வந்துச்சு அப்படின்னா அடுத்த ஒரு ஈல்டு வர்றதுக்கு நம்மளுக்கு அப்படியே தொடர்ச்சியான பூக்கள் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்களை எஸ் எஸ். நன்றி, வணக்கம்.